ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவானது பாஜக கூட கூட்டணி வைக்க வேணாம் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் பாஜகவானது அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்காண்டி அதிமுகவுக்கு பல்வேறு நெருக்கடிகள் கொடுத்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் அதிமுகவினரை சந்திச்சு இப்போ தமிழகத்தில் நடக்க போகிற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியை வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதற்கு அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி வச்சாதான் அவங்களுக்கு வந்து எதிராக வந்து நம்ம போட்டியிட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி வைக்க இருக்காங்களாம். ஏற்கனவே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே தொகுதி பங்கீட்டு பிரச்சனையானது போயிட்டு இருந்துச்சு. ஸோ பாஜகவானது வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்துல 12 தொகுதியும் புதுச்சேரியை சேர்த்து 13 தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது குறித்து எடப்பாடி பழனிசாமி கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகள் கிட்ட ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அப்போ வந்து இப்ப தமிழகத்துல பாஜகவுக்கு மக்கள் மத்தியில நல்ல ஒரு செல்வாக்கு இல்லை. ஸோ அதிக தொகுதிகள் ஒதுக்க வேணாம் அப்படின்னு வந்து பேசப்பட்டிருக்கு. இதனால எடப்பாடி பழனிசாமி பாஜக கிட்ட 13 தொகுதிகள்லாம் கண்டிப்பா ஒதுக்க முடியாது, தமிழகத்துல 9 தொகுதி புதுச்சேரியை சேர்த்து 10 தொகுதியை மட்டும்தான் பாஜகவுக்கு ஒதுக்க முடியும் அப்படின்னு கண்டிப்பா வந்து சொல்லிட்டாங்க. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் ஜனவரி 27ஆம் தேதி மதுரைக்கு வர இருக்காங்க. அங்கே பாஜகவோட மாநாட்டில் கலந்துக்க இருக்காங்களாம். அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு இந்த தொகுதி பங்கீட்டு பிரச்சனையை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வரதாகவும் இருக்காங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.